Thalaivar 173 படம் பற்றி கமல்ஹாசன் இப்போ ஒரு அதிரடியான விஷயத்தை சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Thalaivar 173 படம் பற்றிய அஃபிஷியலான அறிவிப்பு வெளியாச்சு. அதன் பிறகு அந்த படத்திலிருந்து சுந்தர் சி விலகிட்டார் அப்படிங்கிற செய்தியும் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அடுத்து அந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது யார் அப்படிங்கிற தகவல் பற்றி இன்று வரையும் சோசியல் மீடியாக்களில் பல விஷயங்கள் உலாவிட்டுருக்கு. தனுஷ் டைரக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க, கார்த்திக் சுப்பராஜ் அப்படிங்கிறாங்க, நிறைய பேர் நிறைய இயக்குனர்களை சோசியல் மீடியாக்களில் சொல்லிகிட்ருக்காங்க. பட் அஃபிஷியலாக இன்னும் எந்த அறிவிப்பும் வெளியாகலை. இப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இந்த படத்துக்கு யார் இசையமைக்க போகிறாங்க அப்படிங்கிறது பற்றிய ஒரு அப்டேட்டை நம்ம கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு. அதாவது கமலையாட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. Thalaivar 173 படத்துக்கு இசைஞானி ilayaraja அவர்கள் இசையமைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு கமலையா என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய படம், இதில் நான் மட்டும் முடிவெடுக்க முடியாது, அவர்கிட்டையும் பேசி தான் நான் முடிவெடுக்க முடியும், அதனால் இப்போவே என்னால் யார் இசையமைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது, அஃபிஷியலாக அது பற்றிய அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு.